ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். நீங்களே பார்த்துட்டு வாவ் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு அருமையான லாங் ஃப்ராக் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இது வந்து சேரீல தைச்சதுன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? நீங்கள் நம்பி தான் ஆகணும். ஏன்னா இது சேரீல ஸ்டிச் பண்ண லாங் ஃப்ராக், அதாவது சாஃப்ட் பூனம் சேலையில் ஸ்டிச் பண்ணது. பார்க்கவே அருமையான ஒரு ஃபினிஷிங் கிடச்சிருக்குது. இது ஸ்டிச் பண்ண ஃப்ராக்குன்னே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு ஒரு செம்ம லுக்கு கிடச்சிருக்கு. ரெடிமேட் ஃப்ராக் போலவே ரெடி பண்ணியாச்சு. இது வந்து குட்டி குட்டி லேயர் வச்சு 4 லேயர் வச்சுருக்கோம். அதில் குட்டி குட்டி ஃப்ளீட் வச்சுருக்கோம். இப்போ ட்ரெண்டிங்கில் பப் ஸ்லீவ் வச்சாச்சு. செம்ம லுக்கான ஒரு ஃப்ராக் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இதோட ஃபுல் ஃபினிஷிங் வீடியோ இதுதான். அதாவது நம்ம சேனலில் வந்து லாங் வீடியோ வந்து போஸ்ட் போட முடியலை. நம்ம வந்து மொபைலில் பண்ணுறதால ஸ்டோரேஜ் கம்ப்ளைண்ட்டு நிறையா இருக்குது. அதனால் வந்து என்னால் லாங் வீடியோ போஸ்ட் போட முடியலை. உங்களுக்கு இந்த வீடியோ வந்து வேணும் அப்படின்னா வந்து நான் ஷார்ட்டாக வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ வந்து போஸ்ட் போடுறேன். நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அந்த மாதிரி உங்களுக்கு போஸ்ட் வந்து போடுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.